Vallalar காட்டும் உண்மை கடவுள் எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பொருள்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவித்தும் விளக்கம் செய்வித்தும் துரிச்சு நீக்குவித்தும் பக்குவம் வருவித்தும் பலன் தருவித்தும் எங்கும் பூரணராகி விளங்குகின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும், அக்கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும் என்றும், அத திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைப்படாத பேரின்ப சித்தி பேறு வாழ்வை அடைதல் கூடும் என்றும் எங்கள் அறிவில் தேவரீர் திருவருளால் உண்மைப்பட உணர்த்தி அருள பெற்றோம். அவ்வுணர்ச்சியை பெற்றது தொடங்கி 1. கடவுள் வழிபாடு எஞ்ஞான்று செய்வோம்? 2. கடவுள் திருவருள் விளக்கம் எந்நாள் அடைவோம்? 3. மரணம், பிணி, மூப்பு முதலிய அவத்தைகள் எப்போது நீங்கும்? 4. என்றும் அறியாத பேரின்ப சித்தி எக்காலம் கிடைக்கும் என்று எண்ணி எண்ணி வழித்துறை தெரியாமல் வருந்தி நின்ற தருணத்தே.